It takes passion, vision, and courage to build a legacy. Casagrand, transforming lives.
கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
உங்களுக்காகவே போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
கல்யாண மாலை.
தமிழ்நாடு இயற்கை உணவு உற்பத்தியாளர்களின் கூட்டமைப்போடு இணைந்து கல்யாண மாலையின் தஞ்சாவூர் சிறப்பு pattimandram. இன்றைய விவசாயிகளின் வாழ்க்கை பசுமையாக இருக்கிறதா, வாடி இருக்கிறதா? சென்ற வார தொடர்ச்சி.
சாஃப்ட்வேரை பற்றியும் பேசுவோம், விவசாயத்தை பற்றியும் பேசுவோம். அதுதான் கல்யாண மாலை என்று இந்த நிகழ்ச்சியை நடத்திய கல்யாண மாலை குடும்பத்தினருக்கு மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பேசிய 6 அறிஞர்களுக்கு நன்றி. ஔவையார் மேழி செல்வம் கோழைப்படாதுன்னு ஒரு வரி சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப அருமையான வரி அது. விவசாயத்திலிருந்து வருகிற செல்வம் குறைவுபடாதுன்னு அதுக்கு அர்த்தம். அந்த காலத்தில் நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு நாளும் புது புது தானியம் கிடைக்கிறது, ஃப்ரெஷ்ஷாக காய்கறி கிடைக்கிறது, பழங்கள் கிடைக்கிறது, என்னென்ன வேணும் கீரை கிடைக்கிறது. இவ்வளவும் கிடைக்கிறதுனா விவசாயம் இந்த ஊரிலே நன்றாக நடந்து கொண்டு தான் இருக்கிறது. உண்மையா இல்லையா?
விவசாயம் ஒன்று நடக்கலைன்னா காலையில் கஞ்சிக்கு என்னையா பண்ணுவீங்க? பசுமையாக அது போய்கொண்டு இருக்கிறது, அதனால் தானே நடக்கிறது. தமிழ்நாட்டில் ஏறக்குறைய 80 லட்சம் பேர் நிலங்களை ஓன் பண்ணுறாங்களா? 80 லட்சம் பேர். அதில் 60 லட்சம் ஹெக்டேர் விவசாயத்தில் நெல் மட்டும் 20 லட்சம் ஹெக்டேர் நடக்கிறதா. 75 லட்சம் மெட்ரிக் டன் நெல் உற்பத்தி ஆகிறதாம். இது பசுமை இல்லையா? மக்காச்சோளம் உற்பத்தியில் இந்திய அளவில் தமிழ்நாடு 2ஆம் இடம். தென்னையில் இந்திய அளவில் தமிழ்நாடு 3ஆம் இடம். நெல் உற்பத்தியில் இந்திய அளவில் தமிழ்நாடு 4ஆம் இடம். விவசாயியின் தோழனான மாடுகள் இருக்கே, பால் உற்பத்தியில் உலக அளவில் இந்தியா முதலிடம். விவசாயத்துக்காக தமிழ்நாடு அரசாங்கம் தனி பட்ஜெட் போடுது. நம்ம ஊரில் ரயில்வேக்கு போட்ட பட்ஜெட்டை நிறுத்திட்டாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் விவசாயத்துக்காக தனி பட்ஜெட் போடப்படுகிறது என்றால் விவசாயி பக்கம் ஏதோ அரசாங்கம் திரும்புகிறது என்று தானே அர்த்தம். அதைத்தான் இவங்க 3 பேர் சொல்கிறாங்க. சார், மத்திய சர்க்கார் வருஷத்துக்கு விவசாயிக்கு அக்கௌண்ட்டில் 6000 ரூபாய் போடுது. அப்படின்னா விவசாயி மத்திய சர்க்காரும் பார்க்கிறது. உண்மையா இல்லையா? ஆராய்ச்சி நிலங்கள் 1000 இருக்கின்றன. பாரதி மேடம் கேள்வி கேட்டாங்க. விவசாய கல்லூரிகள் ஏரியா ஏரியாவுக்கு இருக்கு, நிறைய மாணவர்கள் படிக்கிறாங்க. மண் வளத்தை சோதிப்பதற்கென்று ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. மண் மாதிரியை எடுத்து இந்த மண்ணில் எது விளையும் என்று விவசாயிக்கு சொல்வதற்கு ஆட்கள் தயாராக இருக்கிறார்கள். நீங்கள் போய் பார்த்தால் உதவி செய்வார்கள். எல்லாத்துக்கும் மேலே சார், இந்த தஞ்சாவூரில் இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான கோயிலை கட்டியிருக்கானே, சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி அன்னைக்கு இருந்ததா? விவசாயத்தில் இருந்து வந்த வரியை வைத்துத்தான் இவ்வளவு பெரிய ஒரு ஆலயம் கட்டப்பட்டதென்றால். ஓசூரில் இருக்கிற கொடமிளகா வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி ஆகுது. ஏகப்பட்ட பொருள் இந்தியா இருந்து போகுது. உலகமே கியூபாவை தள்ளி வைத்த போது இந்தியாதான் ஒரு கப்பல் நிறைய கியூபாவுக்கு நெல்லை அனுப்பியது, தானியத்தை அனுப்பியது, கோதுமையை அனுப்பியது. ரெட் லேடின்னு ஒரு பப்பாளி இருக்கான். பப்பாளியில் ஒரு வகை. 1.5 ஏக்கரு 2 ஏக்கரில் ஒரு விவசாயி பண்ணி மானாமதுரையில் 4 மாசத்துல 1.5 லட்சம் ரூபாய் லாபம் பார்த்துருக்கிறார். எதில்? பப்பாளியில். ஒரு வரி சொல்கிறாங்க, இந்த மண்ணில் சம்சாரின்னா என்ன அர்த்தம்? குடும்பம் நடத்துகிறவன் அர்த்தம். சம்சாரியின் வாழ்க்கை சந்நியாசம் பாட்டு எழுதியிருக்கார்ல. ஆனால் சம்சாரி என்றால் முதல் அர்த்தம் விவசாயி என்றுதான் அர்த்தம்.
குடியானவன் என்றால் என்ன அர்த்தம்? குடும்பமானவன் என்ற அர்த்தம் அல்ல, விவசாயம் பார்க்கிறவன் என்றுதான் அர்த்தம். அப்படின்னா இந்த மண் சம்சார வாழ்க்கையையும் குடியானவனாக ஒரு நிலைத்த வாழ்க்கையையும் விவசாயத்தோடு தான் பொருத்தி பார்த்தது. இந்த ஊரில் எப்படி பசுமை கெடும்? இதுதான் இவங்க பேச்சு. கூட்டுறவு சங்கம் இல்லையா உங்களுக்கு? உழவர்களுக்கு கடன்கள் கிடைக்கிறது இல்லையா? உழவர் சந்தைனே ஒன்று இருக்கு, உழவர்கள் நேரடியாக விற்கலாம் இல்லையா? இத்தனையும் இருப்பதால் பசுமை என்று இவர்கள் சொன்னது இருக்கு பாருங்க, அதில் கொஞ்சம் உண்மை இருக்கிறதா இல்லையா? உண்மையிலேயே இந்த அணிக்காக நாம் எவ்வளவும் பாராட்டணும். இந்த 3 பிள்ளைகளும் பிரமாதமாக பேசும். அப்படின்னா இவங்க
எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சையப்பாஸ் ஃபார் பிரைஸ். எங்க வீட்டு 5 ஸ்டார்ஸோட 5 ஸ்டார்ஸ் ஃபார் பச்சையப்பா சில்க்ஸ். எப்படி சூப்பர்னா?
Kalyanamalai.
இன்றைய விவசாயிகளின் வாழ்க்கை பசுமையாக இருக்கிறதா, வாடி இருக்கிறதா? நடுவரின் தீர்ப்பு தொடர்கிறது.
டெல்லியில் விவசாயிகள் குளிரில் போராடினாங்களே, ஒரு வருஷத்துக்கு மேலே போராடினாங்க. அவங்க என்ன கேட்டாங்க? MSP, minimum support price. அந்த போராட்டம் என்னாச்சு? எத்தனை பேர் போராட்ட களத்தில் இறந்தாங்க? உண்மையா இல்லையா? அப்படின்னா எல்லாரும் விவசாயிகளை ஏற்றி பேசுகிறார்கள். விவசாயி தன் தேவைக்காக போராட வந்தால் யாரும் கவனிப்பதில்லை என்பதுதான் இந்த ஊரின் வரலாறு. அப்ப எப்படி அது பசுமையாக இருக்கும்? எப்படி பசுமையாக இருக்கும் சார்? திருவாரூர் டெல்டா மாவட்டங்களுக்கு தண்ணி முக்கியம். கர்நாடகா திறக்க மாட்டேங்குது. திடீர்னு மழை வந்து தண்ணி அவன் வேற வழி இல்லாமல் திறந்தான்னா அந்த தண்ணீர் கடைமடைக்கு வருகிறதா கடலில் கலக்கிறதா என்பதை நீங்கள் தான் சொல்ல வேண்டும். கடைமடைக்குள்ளே வரணும், கடலுக்கு எப்படி போகும்? காரணம் ஆயிரம் இருக்கிறது, சொல்ல முடியாது. பயிர் பாதுகாப்பு பற்றி பேசுறீங்க. பூச்சியிலிருந்து, எலியிலிருந்து, பன்றியிலிருந்து, பறவைகள்ல இருந்து, மயிலிருந்து என்னென்னவோ வருது, பயிரை கெடுக்கிறது. அந்த பாதுகாப்புக்கு யார் உதவி செய்வது? பயிர் இன்சூரன்ஸை பற்றி பேசுறாங்க, எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கிறதா? யோசிச்சு பாருங்க சார். இப்போ ஒரு மழை பெஞ்சது, பல ஏரியாக்களில் விவசாயிகள் தண்ணீரில் நனைந்த அந்த நெற்கதிரை தூக்கி பிடிச்சிட்டு நின்னாங்க. விளைச்சலை அறுக்கிற நேரம் மழை வந்து கெடுத்துட்டா இந்த விவசாயி வாழ்க்கை எப்படியா பசுமையாக இருக்கும்? எப்படி பசுமையாக இருக்கும்? இது மாதிரி எத்தனை இயற்கை சீற்றம், கஜா புயல்லேருந்து வஜா புயல் வரைக்கும் அது இங்கே தான் வருது. வேறு நான் பேசுகிறது அரசியல் கிடையாது, விவசாயிக்காக பேசுகிறேன். நேரடி நெல் கொள்முதல்னு இருக்குது. கரெக்டாக போய் அது நடக்குமா? ஈரப்பதம் ஜாஸ்தியாக இருக்குன்னு திருப்பி விடப்பட்ட விவசாயிகள் இருக்காங்களா இல்லையா? ஈரப்பதம்னு விரட்டி விட்டுறாங்க ஐயா. இந்த நெல்லை காய போட இடம் இல்லையா, ரோட்டில் காய போடுவான், லாரி வந்து விவசாயி அடிக்கும். எங்க இடம் இருக்கு? களம் எங்கே இருக்கிறது? விவசாய நிலங்களே குறைந்து வரும்போது நெல்லை காய போட்டு இங்கே தருவதற்கு களம் எங்கே இருக்கிறது? அது மட்டும் இல்லை, பாரதி மேடம் ரொம்ப நல்லா சொன்னாங்க, தொழிற்சாலை கழிவுகள் அப்படியே வந்து ஆற்றில் கலக்கின்றன. அதை யாரும் கண்டுக்கிறது இல்லை. அதுக்கு காரணம் வேற. அந்த தண்ணீரை விவசாயத்துக்கு திருப்பி விட்டால் பயிர் எப்படி செழிப்பாக வளரும்? யோசிச்சு பாருங்க, பயிர் எப்படி செழிப்பாக வளரும்? புதுசு புதுசாக எந்த திட்டம் வந்தாலும் விவசாய நிலம் இருக்கிற ஏரியாவை தான் எடுத்துக்கிறாங்க. புதுசாக எந்த திட்டம் வந்தாலும், உண்மையா இல்லையா? அது விவசாயி நிலைமை பரிதாபம் ஐயா, அவன் பாவம் ஐயா. வாயில்லா பூச்சிகள் இந்த உலகத்தில் ஒன்றென்றால் விவசாயிகள் தான் என்பது சத்தியம். எல்லா மண்ணிலையும் எல்லாம் விளையாது. தஞ்சையில் விளையிற மாதிரி ராம்நாட்டில் விளையாது. அப்படின்னா ஒவ்வொரு ஊர் விவசாயி நிலைமையும் ஒவ்வொரு மாதிரி. விவசாயி டெக்னாலஜி தெரிஞ்சு போக முடியாது. ஏன்னா விவசாயம் பண்ண இடுபொருள் இருக்கணும், நிலம் இருந்தால் போதும். ஆனால் டெக்னாலஜி வச்சு இதை வேல்யூ ஆட் பண்ணி கொடுக்கணும்னா அதுக்கு 10 லட்சம் 20 லட்சம்னு முதலீடு வேணும். அதை யார் தருவது? தருவீங்களா? தினேஷ்க்கு கிடைச்ச மாதிரி எல்லாருக்கும் கிடைக்குமா? கிடைக்குமா? கிடைக்காத வரை அவன் நெல்லையோ கரும்பையோ வாழையையோ அப்படியே தான் விற்பான். இடைத்தரகர்கள் லாபம் கொடுக்கிறார்கள், விவசாயி கஷ்டப்படுகிறான். சார், இடுபொருட்களின் விலை அதிகம். ஒரு தென்னங்கன்று 500 ரூபாய் 600 ரூபாய்க்கு விற்கிதான் ஒரு தென்னங்கன்று. தென்னை விவசாயி என்ன பண்ணுவான்? அரசாங்கம் விற்றா 65 ரூபா, இவன் விற்றா 500 ரூபாய். விவசாயி எங்கேயா போவான்? எதை அடகு வைப்பான்? சார், உங்கள் எல்லார்ட்டையும் கேட்குறேன், விவசாயத்தை மட்டுமே நம்பி வாழ்கிற ஒரு குடும்பத்தில் மனைவியின் கழுத்தில் மஞ்சள் கயிற்றை தவிர வேறு நகை இருக்காது என்பது சத்தியம்.
விவசாய கடன் வாங்கினாலும் வங்கிகளில் ப்ரொசீஜர் பல இடங்கள்ல, எல்லா இடத்துலையும் சொல்லலை, நெருக்கடியாக இருக்கிறது. அதனால் என்ன செய்கிறாங்க விவசாயிகள்? லோக்கலில் கந்து வட்டிக்கு வாங்குறாங்க. கடைசியில் நிலத்தையும் இழந்து வாடுகிறார்கள் என்பதுதான் இந்த மண்ணில் வரலாறு. ஆட்கள் இப்போது விவசாயத்தை விரும்பி வருவதில்லைன்னு பாரதி மேடம் சொன்னாங்க இல்லையா, அது ரொம்ப உண்மை. விவசாயத்தை நேசித்து யாரோ தினேஷ் மாதிரி, தம்பி சுந்தர் மாதிரி வந்திருக்கலாம், ஆனால் பெரும்பாலும் வருவதில்லை. நெற்றி வியர்வை நிலத்தில் விழ பாடுபட துணிச்சலான முதுகெலும்பு மிக்க மக்கள். விவசாயி நாட்டின் முதுகெலும்புன்னு சொன்ன நாட்டில் முதுகெலும்பு மிக்க இன்னொரு தலைமுறை இன்றைக்கு குறைந்து வருகிறது. இல்லை, விவசாயத்துக்கு, அறுவடைக்கு, விதைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் மெஷின் வந்துருச்சு. ஆனால் மெஷின் வாடகை ஜாஸ்தி இருக்கு. இருக்கா இல்லையா? எந்த கிராமத்திலையும் போய் ஒரு 100 பேர் வாயா என் நிலத்துல வந்து உழுது பாரு அல்லது களை எடு ஏதாவது சொன்னீங்கன்னா ஆள் கிடைக்காது. ஆள் பற்றாக்குறை பெருகி இருக்கிறது. அவ அவ மேனி நோகாம வாழணும்னு நினைக்கிறானே தவிர பூமி சிறப்பாகணும்னு யாரும் உழைப்பதில்லை. ஆனாலும் நீங்கள் உழைக்கிறீர்கள். விவசாயம் பண்ணி சேத்துல கால் வைக்கிற உங்களால் தான் நாங்கள் சோத்துல கை வைக்கிறோன்றதை உணர்கிற ஒவ்வொருவரும் உங்கள் பாதங்களை பணிந்து வணங்க வேண்டும். இதுதான் விவசாயிகளுக்கு நாங்கள் செய்கிற ஒரே மரியாதை. நிறைவாக, விவசாயிகளுக்கு அரசு அலுவலகங்களில் போதுமான மரியாதை இருக்கிறதா? என் கவலை இது, என் கண்ணீர் இது, என் கஷ்டம் இது, என் குடும்பம் நடுத்தருவில் நிற்கிறது, அடுத்த தலைமுறைக்கு ஒரு ஃபீஸ் கட்ட வழி இல்லை, நான் சிரமப்படுகிறேன், என்னுடைய விவசாயம் முழுக்க நொடித்து போனது, பொய்த்து போனது என்று சொல்லுகிறவனை கருணையோடு பார்க்கிற சமூகம் என்றைக்கு வருகிறதோ அன்றைக்கு தான் விவசாயம் பசுமையாக இருக்கும். எனக்கென்னவோ இன்றைய விவசாயிகளின் வாழ்க்கை வாடித்தான் இருக்கிறது. வயலில் பசுமை இருந்தால் போதுமா? அவன் வாழ்க்கையிலும் பசுமை வர வேண்டாமா? வாடித்தான் இருக்கிறது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அவர் சொன்ன விஷயங்கள் இது எல்லாமே சேர்ந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சியை தொடங்கினோம், நடத்தினோம். அந்த டெஃபினட்டாக அந்த மாற்றம் வருங்கிற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
பொன்விழா காணும் மிஷிகன் தமிழ்ச்சங்கத்தோடு இணைந்து கல்யாண மாலையின் டெட்ராய்ட் சிறப்பு பேச்சரங்கம் பழமொழி இப்போ புதுமொழியாச்சு அடுத்த வாரம்.
பர்கர் பீஸான்னு சாப்பிட்டு அலுத்து போய் ஒரே மாதத்தில் எங்கள் அம்மா கால் பண்ணேன், அம்மா நீங்கள் இனிமேல் உப்புமா பண்ணால் கூட நான் இனிமேல் எதுவுமே சொல்ல மாட்டேன்.
ஏ, உனக்கு எப்படி இவ்வளோ பணம் இருக்குது, உங்கள் அம்மா அப்பா கொடுத்தாங்களா? அதுக்கு அவ சொன்னா, கோடை காலத்தில் லெமனேட் ஸ்டாண்டும் வச்சு நான் சம்பாதிச்ச பணத்தை சேர்த்து வச்சு இந்த மாதிரி புக் ஸ்டோருக்கெல்லாம் கொண்டு வருவேன்னு.
எம்பிபிஎஸ் படித்த டாக்டர். அவர் கிளினிக்கில் ஏதோ ஒரு குழாய் ரிப்பேர் ஆகி தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்குது அப்படின்னு ப்ளம்பருக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருக்கிறார். ஏ இது ஒழுகுதியா என்னையா பாரு அப்படின்னு. சார் சரியாயிடுச்சு, 1000 ரூபாய் கொடுங்க அப்படின்னு இருக்கிறார். டாக்டர் மிரண்டுட்டாரே, எம்பிபிஎஸ் படிச்சிருக்கிறேன்டா, நான் கூட 10 நிமிஷத்தில் 1000 ரூபாய் சம்பாதிக்க முடியல. அவர் சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்கிறார், அதனால தான் டாக்டர் என் டாக்டர் வேலையை விட்டுட்டு பிளம்பராக மாறிட்டேன்.
நாங்களாம் என்ன நம்பிக்கிட்டு இருக்கோம்னா, அமெரிக்கன் எஜுகேஷன் சூப்பர் அப்படின்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். இங்கே வந்தால் தான் தெரியுது, ஒரு ஸ்கூல் ரேங்கிங் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கே நம்ம ஆளுங்களை வச்சு தான் ஓட்டுறானுங்க.
எப்பொழுது உங்களுடைய அறிவு அனுபவமாக வெடிக்குமோ அப்பொழுதுதான் அது உங்களுடைய வாழ்க்கைக்கு பயன்படுமே தவிர வெறும் அறிவை வைத்துக்கொண்டு எதுவும் செய்துவிட முடியாது.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai.com.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.